வணக்கம், நெருப்பு தமிழன். உலகம் முழுவதும் நம்ம இயற்கையினுடைய சீற்றம் தான். ஒரு புறம் வந்து வெயில் அடிக்குது, ஒரு புறம் மழை பெய்யுது, ஒரு புறம் வந்து பனிமலை. எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய இயற்கையினுடைய ஒரு பேரிடனுடைய பேரிடனுடைய ஒரு சீற்றம். இது வந்து இயல்பான ஒரு ஒன்று தான். இது எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய பாலைவனங்களில் இருக்கக்கூடிய நம்மளுடைய இளைய தலைமுறைகளும் கடந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். பனிமலைகளில் இருக்கக்கூடியவரும் கலந்து சென்று கொண்டிருக்கின்றோம். இது தொடர்ந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வு தான். அதாவது இப்போ கனடாவை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வேலைக்கு வருவது மட்டும் என்னுடைய லட்சியம் என்று கூறுவதை விட, இங்கு வந்து எங்களால் இந்த பனிமலையில் ஓட்ட முடியுமா, நாங்கள் இந்த பனிமலைகளில் எங்களால் வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழலும் இருக்குது. இந்த பனிக்காலங்களில் நம்மளுடைய தலைமுறைகளுக்கு நம்ம வந்து சராசரியாக இந்த பனி இந்த பனிக்காலங்களில் நம்ம வாழ்வதற்கு எவ்வளவு நம்ம செலவு செய்கிறோம், இதை வந்து இதனோட இதை இதை இதனால் வந்து நம்மளுடைய வாழ்வாதாரங்கள் எவ்வளவு ச பின்னடைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற நிறைய விடயங்கள் இங்கே இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய பொதுவான மக்கள் மக்களினுடைய இந்த வாழ்வாதாரம் இந்த பனிக்காலங்களில் மிகவும் வந்து கொஞ்சம் சிரமமான ஒரு காலகட்டம். பொதுவாக இளைய தலைமுறைகள் பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம்லாம் நாங்கள் கட்டிட்டு கனடாவுக்கு வேலைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இதையும் நம்ம சிந்திக்கணும், சிந்தித்து நீங்கள் செயல்படணும். இன்றைக்கு வந்து நம்ம வந்து நாவோஸ்கோஷியா நோவாஸ்கோஷியா என்ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து நம்ம பதிவு பண்ணுறோம். இதில் வந்து இப்போ இன்றைக்கு வந்து இன்றைக்கும் நாளைக்கும் கடுமையான பனிமலையினுடைய சீற்றம் சராசரியாக இன்று இன்று இப்போ இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட சொல்லியிருக்காங்க ஃபிஃப்டீன் சென்டிமீட்டருக்கு மேலே வந்து பனிமலைகள் வந்து குவியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தொடர்ந்து இப்போ காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. இது நாளைக்கும் தொடரும் என்று நினைக்கிறேன். அதன் பிறகு ஒரு மூன்று மணிக்கு மேலே மழை மழை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது இந்த பனிகளோடு சேர்ந்து மழை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ ஆகவே இன்றைய இன்றைய நாட்களில் இன்றைக்கு நம்ம ஊரில் வந்து சண்டே, ஆனால் இங்கே வந்து இங்கே வந்து ஸ்னோ டே. அப்போ பொதுவாக இந்த இன்றைய இருக்கக்கூடிய இந்த ப பனிகளினுடைய க கொடூர ஒரு தாக்கத்தினால இன்றைக்கு வந்து பொதுவாக யாரும் வந்து இன்றைக்கி வேலைகளுக்கெல்லாம் செல்ல மாட்டாங்க. பொதுவாக பலவிதமான தொழில் துறைகள் இன்று மிகப்பெரிய ஒரு பின்னடைவுகளை சந்திக்கும் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இயற்கை இயற்கை என்பது நாம் எவராலையும் மாற்ற முடியாத ஒரு ஒன்று. இப்போ இன்றைய இயற்கையினுடைய நேரலை ஒரு பனிப்பொழிவு. பொதுவாக இப்போ இதுதான் நம்மளுடைய வீடு, என் நம்மளுடைய வீடு இதுதான். இப்போ இந்த வீட்டில் இருந்து நம்ம வரோம். இப்போ என்னுடைய மாடிப்படிகள், என்னுடைய படிகள்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு, இங்கே இருக்கக்கூடிய படிகள் எல்லாமே பலகையில் தான் அமைச்சிருப்பாங்க. வீடே பலகையில் தான் அமைச்சிருக்கோம். இப்போ பொதுவாக நம்ம பார்க்கும்போது இப்போ இங்கே இருக்கக்கூடிய இப்போ பொதுவாக இப்போ நான் நடந்து வரக்கூடிய இந்த நம்மளுடைய மண் தரைகள் கூட எல்லாமே பனித்தடைகளாக மாறிடுச்சு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய சாலைகள்லாம் நம்ம பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய நம்ம சாலைகள்லாம் பார்க்கும்போது பொதுவாக இப்போ இங்கே நடப்பதற்கோ எதற்குமான ஒரு வழிகள் வந்து இல்லை. ஆனால் தொடர்ந்து வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்ம வந்து இந்த ஐஸ்லாம் சுத்தம் சுத்தம் செய்து கொண்டு இருப்பவர்கள்லாம் பொதுவாக சுத்தம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய சாலைகள் முழுவதும் இன்றைக்கி இந்த சாலைகள்லாம் காணோம், தேடணும் இனிமேல் அந்த அளவிற்கு வந்து இருக்கக்கூடிய சாலைகள். இப்போ இதிலெல்லாம் வந்து நீங்கள் வந்து வண்டிகள் ஓட்டுவது என்பது மிகவும் வந்து சவாலானது. இப்போ இன்றைக்கி இந்த மாதிரியான இப்போ இந்த ரோட்ஸில் இருக்கக்கூடிய அந்த பனிப்பொழிவுகளில் நீங்கள் நம்ம பிரேக்ஸ்லாம் பண்ணோம் அப்படின்னா வண்டி பிரேக் பண்ணோன்னா வண்டி பிரேக்லாம் நிற்காது. அதனால் வந்து இன்றைய இது போன்ற காலகட்டங்களில் டிரைவிங் செய்வது என்பது மிகவும் சவாலானது. பொதுவாக என்னுடைய கருத்துக்கள் எல்லாம் நம்ம சொல்லும் பொழுது இக்கரைக்கு அக்கறை பச்சை தான். எல்லா இடங்கள்லையும் எல்லா பிரச்சனைகளும் இருக்குது.
இப்போது இப்போ கிட்டத்தட்ட என்னுடைய ஒரு கருத்து கணிப்படி ஒரு ஐந்து சென்டிமீட்டர் அளவு அளவு வரைக்கும் இப்போ பனி ஏறி இருக்குது. இப்போ இது வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் பனி ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இந்த பிளாட்ஃபார்மெல்லாம் இப்போ இதெல்லாம் இது வந்து பிளாட்ஃபார்மு, இப்போ இது வந்து பிளாட்ஃபார்மு. இப்போ இந்த பிளாட்ஃபார்மெல்லாம் கிட்டத்தட்ட வந்து இப்போ தரை வந்து இங்கே இருக்குது, ரோட்ஸு தரை வந்து இங்கே இருக்குது. அப்போ இதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் இப்போதைக்கு வந்து பனி பனிப்பொழிவுகள் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த பிளாட்ஃபார்மெல்லாம் மூடி இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு வந்து இப்போ பனிப்பொழிவுகள் வந்து கட்டிகளாக மாறி, இப்போ இது போன்ற கட்டிகளாக மாறி, இதெல்லாம் ஒரு கட்டி. இந்த கட்டிகள்லாம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பாறாங்கற்கள் போன்று ரொம்ப வலுவாக இருக்கும். சில பனிக்கட்டிகள்லாம் ரொம்ப வலுவாக இருக்கும், அதெல்லாம் வந்து உடைக்கக்கூட முடியாது. அப்போ இதெல்லாம் வந்து அதிகமான விபத்துகள் ஏற்படுத்தக்கூடியது. இந்த கட்டிகள்லாம் பயங்கரமான விபத்துகள் ஏற்படுத்தக்கூடியது. இப்போ இது எந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து கட்டிகளாக வந்து ஏறி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. பொதுவாக இப்போதைக்கு இப்போ பெய்து கொண்டிருக்கின்ற இந்த பனிப்பொழிவுகளை பார்க்கும் பொழுது அப்படியே ஒரு சிறிய சிறிய கட்டிகளாகத்தான் அப்படியே கொட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இது வந்து இப்போ ஒரு பூ மாதிரி இல்லை, இந்த பனி ஒரு பனிகளாக அப்படியே வந்து ஒரு கல் மாதிரி அப்படியே குட்டி குட்டி சிறு சிறு கற்களாக வந்து அப்படியே கொட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த காணொலி வந்து நம்ம வந்து கனடாவில் இருக்கோம் பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த காணொலிகளை பதிவிடலை. இந்த காணொலிகளுடைய நோக்கம் வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிறத எல்லாரும் உணரணும். இக்கரைக்கு அக்கறை பச்சை தான். இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னா பொதுவாக இதெல்லாம் இப்போ வந்து பனிக்கட்டிகளாக அப்படியே சூழ்ந்து கிடக்கு, கட்டிகளாக. பொதுவாக கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கொஞ்சம் கடுமையான பனிப்பொழிவு தான், கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது. கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு கொஞ்சம் கடுமை தான்.
இப்போ பொதுவாக இப்போ நம்ம நம்மளுடைய வீட்டு வீட்டினுடைய படிகளை பார்க்கும் பொழுது இந்த படிகள்லாம் எந்த அளவிற்கு வந்து ஐஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். வணக்கம். இது வந்து ஒரு இதுவும் இதுலேயும் ஒரு விழிப்புணர்வுகள் உண்டு. இது ஒரு விழிப்புணர்வுகளுக்கான ஒரு காணொலி தான். ஏன்னா இப்போ நம்ம கனடாவில் இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு காணொலி அல்ல. பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கட்டிட்டு வந்து இந்த குளிரில் உங்களை தாங்க முடியுமா அப்படிங்கிறது நீங்கள் சிந்தித்து செயல்படணும். கடுமையான குளிர், இந்த குளிரை தாங்கி உங்களால் பயணிக்க முடியுமா என்பதை நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்கணும். கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களுக்கு மேலே இங்கே வந்து கடுமையான குளிர். இந்த குளிரை உங்களால் தாங்கி கொண்டு இந்த குளிரில் நீங்கள் வந்து பயணிக்க முடியுமா, அதை நீங்கள் சிந்தித்து செயல்படணும். இக்கரைக்கு அக்கறை பச்சை தான். நல்ல எண்ணங்களோடு நல்ல சிந்தனைகளோடு மகிழ்ச்சியாக எங்கிருந்தாலும் நம்மளுடைய வாழ்வை மகிழ்ச்சியாக நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும் என்பது தான் என்னுடைய இந்த காணொலியுடைய நோக்கம். இளைய தலைமுறைக்கு நல்ல எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் உழைப்பை நம்புங்க. உங்களுக்கு தலைவர்கள் நீங்கள் தான். அதனால் இதெல்லாம் உணர்ந்து சினிமா மோகம், சாராய மோகம் இதிலிருந்து விடை நீங்கள் அனைவரும் விடுபட்டு நல்ல ஒரு உங்களுடைய உழைப்பை நம்பி உங்களுடைய சொந்த கைகளை நம்பி நீங்கள் முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு கருத்துக்களையும் இந்த காணொலி மூலமாக வழங்குகின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.